மாதாவே நான் ரோசாப்பு வாங்கி வச்சேன். ஐயா ராசா வரவுதானே, ராசா வரவுதானே, என்ன மாலையிட்ட மாதாவே உன்னை கொண்ட ரோசாப்பு வாடுதையா. ஐயா நான் மயிலாச ஒப்புக்கோ மயிட்ட பொட்டுக்கோ என்ன கொண்ட மன்னவரை எந்துரையே நான் மாத்தவில்லை இருந்தேன். ஐயா மயிலாச பதிஞ்சு மையிட்ட ஒட்டழிஞ்சு என்ன கொண்ட மாதாவோட தாலிக்கு இப்ப மாத்த வந்து நின்றதையா. ஐயா நான் சீரா சவப்புக்கும் செந்தூர பொட்டுக்கும் என்ன கொண்ட சீமான எந்துரையே நான் சேதமில்லை இருந்தேன். ஐயா நான் சீரா சவப்பழிஞ்சு செந்தூர பொட்டழிஞ்சு என்ன கொண்ட சீமானோட தாலிக்கு இப்ப சேத வந்து நின்றதையா. ஐயா நான் வாசலில மல்லி வச்சு வாசலில மல்லி வச்சு இந்த சண்டாளி வெள்ளையம்மா நான் வகை வகையா நீராச்சி. ஐயா அந்த வாசலில பூத்த பூவு வாசலில பூத்த பூவு இந்த சண்டாளி வெள்ளையம்மா ஏ வயிற்றிலையும் திருந்தா. ஐயா வயிறு இடம் கொடுக்கும் வயிறு இடம் கொடுக்கும் நம்ம உண்ட வம்சமும் பேரு சொல்லும். ஐயா நான் கொல்லையில மல்லி வச்சு கொல்லையில மல்லி வச்சு என்ன கொண்ட மன்னவரை எந்தரையே நான் கொட கொட மணிராஜி. ஐயா இந்த கொல்லையில பூத்த பூவே கொல்லையில பூத்த பூவே இந்த சண்டாளி வெள்ளையம்மா என் குடலிலையும் திறந்தா. ஐயா கொடலு இடம் கொடுக்கும் கொடலு இடம் கொடுக்கும் நம்ம கொண்ட கோத்திரமும் பேரு ஐயா இன்னைக்கு இந்த முள்ளு கல் கோட்டை, இந்த முள்ளு கல் கோட்டை எனக்கு வந்த இந்திரரை எந்துரையே எனக்கு இனம் பெருத்தன நாடு. எனக்கு வந்த இந்திரரை கைபிடிக்க, இந்திரரை கைபிடிக்க நான் இந்த ஒதுக்கி வச்சேன், இந்த இனத்தார தள்ளி வச்சேன். ஐயா எனக்கு வந்த இந்திரரார் கண்மறையே, இந்திரரார் கண்மறையே, இந்த இந்த முள்ளு குத்துறதும் இந்த இனத்தாரிய சிறதும் எனக்கு இருக்க மனங்குடலையே. ஐயா இன்னைக்கு சங்கமுள்ளு கல்கோட்டை, சங்கமுள்ளு கல்கோட்டை எனக்கு வந்த சந்திரரை எந்துரையே இன்னைக்கு சனம் இருந்தன நாடு. ஐயா எனக்கு வந்த சந்திரரை கைபிடிக்க, சந்திரரை கைபிடிக்க நான் சங்க ஒதுக்கி வச்சே, இந்த சனத்தார தள்ளி வச்சே. ஐயா எனக்கு வந்த சந்திரரார் கண்மறையே, சந்திரரார் கண்மறையே, இந்த சங்கமுள்ள குத்துறதும் இந்த சனத்தாரிய சிறதும் எனக்கு சலிக்க மனங்குடலை. ஆறுனாருமா என் மனதே தீரனா தீரனா என்ன செய்வேன், தீரனா தீரனா என்ன செய்வேன்.
அருணாருமா ஆரணாருமா என் மனமே திருநதீருமா என்ன செய்வே, தீரேனதீருமா என்ன செய்வேன்.
சாமி பூவிழந்தே நானும் பொட்டிழந்தே நானும் ஆறுயிரே அழகு மன்னவரே. பூவிழந்தே நானும் பொட்டிழந்தே சாமி புண்ணியதையுமே தானிழந்தே, புண்ணியதையுமே தானிழந்தே.
அம்மா எட்டு படி கிணறு எட்டத்தில மெகணறு அம்மா யமராஜரைக்கு நன்னே எட்டு மலை சுத்தி வரு இமயம் மலை போய் பாய. அம்மா பத்து படி கிணறு பக்கத்தில மெகிணறு. அம்மா பரமதி வரைக்கும் நன்னே பத்து மலை சுத்தி வரு பழனி மலை போய் பாய. அடி அண்ணம்மா பத்தவளே ஆடு மேய்க்க போனவளே, அடி அந்தி மாதக்கு முன்னே ஆடு வந்த நாயம் என்ன? அம்மா வைக நதியோரம் வைத்து வழி வந்ததம்மா. அம்மா பயந்து நடு நடுங்க எப்ப வாட நனைஞ்சதம்மா. ஐயையோ ஐயையோ இந்த சங்கதியை எங்க சொல்வ?
பெருஞ்ச
சக்கலாத்தி மகளொருத்தி சமஞ்சுதா குந்த வச்சா.
பெருஞ்சங்கதி.
அம்மா பதினாறோ பதினேழோ இந்த பாதகச்சி குந்த வச்சா. பதறாம இருந்திருப்ப அது போல பந்தல் ஒண்ணு போட்டு இருப்பேன்.
பாரா
அடி பதினாலு வயசுக்க பத்து மாதம் கையில இந்த லட்சணத்தில் அடி அம்மா குந்த வச்ச.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அடி சந்தையில் இருப்பனுக்கு சாயங்கால பவுடருக்கு வந்தோடனே பவுடர் பவுடர்னு அழைச்சிய சாயங்கால பவுடருக்கு அடி செலவழிக்க வந்தவளே இந்த ஊரு தெய்வம் உன்ன கேட்கலையே.
இது மண்டல போய் தானே.
அம்மா ஒத்தையடி பதையிலே ஊர்வலமா போறவளே, அம்மா வெட்டருவா கையில் கொண்டு விந்தி விந்தி போறதுங்க. அம்மா தூக்குதான் சட்டி இல்ல எனக்கு இன்னைக்கு துணைக்கு வர ஜோதி இல்ல,
அது உங்களுக்கு சட்டை மாட்டிருச்சு.
அதை மட்டும் விடவே மாட்டேன்.
கழிச்சருப்பும் இல்ல காட்டு வழி போறதுங்க. அடி துண்டி முள்ளு கண்ணழகா தூராத்து பெறழகா, நான் போற வளகளி ஒண்ணு புளியம்பட்டி பள்ளழகா.
பாவம்.
அம்மா முருகன் மலை மேல முள்ளரகு நான் எடுத்தா அம்மா பொழப்பு நடக்கும் முன்ன புறப்பட்டன கால் வலிக்க.
அம்மா பொசுக்குன்னு மழை வருமோ, புகையில புயல் வருமோ, கஞ்ச மர வெட்டையில யார் வருவாரோ.
பாவம்,
அம்மா விறகு வெட்டருவாளோ, விறக வெட்டு விரல வெட்டு பெத்த கள்ளி முள்ளுகளோ என் புடவையில நூலெடுக்க.
மேல தூக்காத பெரியாயி.
அம்மா கட்டி வச்ச விறகெடுத்து நட்டு வச்சு நான் தூக்க, அம்மா நழுங்காம தூக்கி விட நான் எங்க மச பார்க்க.
நீ வார்த்தை என்ன பண்ண போற வேலைக்கு தான் பார்க்கணும்.
அத்தில நட்டாலோ கப்ப போல அழுது புலம்பீட காலமாச்சே, அத்தான் அழுது புலம்பீட காலமாச்சே.
ஆத்திர நட்டாதொரு ஆத்தில நட்டாதொரு கம்பம் போலே அழுது புலம்பீட காலமாச்சோ. ஐயோ அழுது புலம்பீட காலமாச்சோ.
அத்தா குண்டு கிளி போல வாழ்ந்தோம் அத்தா கொடி பெரியாவும் காலமாச்சே, அத்தான் கொடி பெரியாவும் காலமாச்சே.
நாம கூண்டு கீழ போல இருந்த மத்தா கூடி பிரியாவோ காலமாச்சோ. ஐயோ கூடி பிரியாவோ காலமாச்சோ.
செல்ல கிளி போல வாழ்ந்தோம்.
ஒப்பு கழுதவள் ஆறு பெண்கள் உரிமை கழுதவள் வெள்ளையம்மா, உரிமை கழுதவள் வெள்ளையம்மா,
ஒப்புகளவள் ஆறு பெண்கள் உரிமை கழுதவள் வெள்ளையம்மா, உரிமை கழுதவள் வெள்ளையம்மா.
பொது கழுதவள் வெள்ளையம்மா. அவள் பெரு கழுதவள் வெள்ளையம்மா, உரிமை கழுதவள் கண்ணே, உரிமை கழுதவள் ஆறு பெண்கள்.
அத்தான் தாங்கள் போருக்கு சென்று விட்டால் இவ்வளவு இவ்வளவு எப்படியோ தெரியாது.
எப்படி
நான் மட்டும் உங்க ஞாபகம் உங்களை மறக்கவே மறக்காம கொள்ளவரும் சென்று விட்டா நான் சின்ன வீடு வச்சுக்குவேன்.
மறக்காம இருக்கணும் நீ. ஆத்தி என்ன பாரங்கள்லாட இருக்கு தலை.
என்னுடைய தந்தையார்கள் எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள். அதனால் கண்ணை வெள்ளையம்மா சீக்கிரமாக செல்ல வேணும்.
சுவாமி
பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி சென்று வருகிற பொழுதால்
சென்று வாருங்கள்.
ஒருவேளை நான்
பாஞ்சாலங்குறிச்சி புடித்து பாஞ்சாலங்குறிச்சி புடித்து மாதர் வெள்ளை நாடு பயணமானே, மாதர் வெள்ளை நாடு பயணமானே.
பாஞ்சால குடிசைய நேர்பிடித்து பாதர்களை நானோ பயணமனே, பாதர்களை நானோ பயணமனே.
தஞ்சாவூர் வல்ல நாட்டுக்கு பயணமானே.
பட்டி பயணமனே.
குறிச்சி
ஏ பாஞ்சால நேர்பிடித்து பாதர்களை நான் பயணமனே.
வேல் வேல் வெற்றிவேல்
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
பேரம்பு கொண்ட பெரியோர்களே,
பேசலாம் குறைச்சி என்ன
இதுவரையில் எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி பணித்தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனை எங்களுடைய சார்பாக எங்களுடைய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ஆறுமணிய சக்கரவர்த்தி கொசூர் கம்பளிப்பட்டியை சேர்ந்த அருமையன்னார் கே பி ரங்கசாமி அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு நாடகத்தை மண்ணுலகிலே மனிதகுல மாணிக்கமாக வாழ்ந்து விண்ணுலகம் சென்ற நம்முடைய ஆட்டு வியாபாரி மாமுண்டி அவர்கள் இருந்ததை முன்னிட்டு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த எங்களுடைய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ராஜநடிகர் மொட்டகாமநாயக்கர் சேர்ந்த அருமை மாமா பொம்மராஜ் என்கிற பழனிசாமி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு முடியும் வரை ஒளி அன் ஒளி அமைத்து கொடுத்த ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் கோரிமேடு என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இதுவரையில் பணிபுரிந்த இசைக்கலைஞர்கள் நடிகர் நடிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இங்கு நடித்தாலும் கூட நாங்கள் நடிக்கக்கூடிய இந்த நாடகத்தை தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்றடைவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய YouTube channel Thirumuruganandam YouTube channel என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அதனுடைய உரிமையாளர் அன்பு உள்ளத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 பல வணக்கம். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே முத்த மழை பெய்ய வேண்டும், ஞான தங்கமே
ஊரு செழிக்க வேணும் என தங்கமே, குற்றமழை பெய்ய வேணும் என தங்கமே.
பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும்,
பட்டி பெருக வேணும், பால் பனை பொங்க வேணும்.
இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஞான தங்கமே தங்கமாக வாழ வேண்டும், ஞான தங்கமே. சங்கரா சுவாமிகளுக்கு வாழிய நாடகங்களை வளர்க ஊர் மக்கள் குருவுக்கெல்லாம் சரணம்.
ஜெய் வாழ்க வாழ்க. சரணம் சரணம் சரணம்.